பாட்டி பாட்டி.
என்ன கண்ணு அவ்வளவு சீக்கிரமா வந்துட்ட?
ஒருத்தரு ரிக்ஷால கொண்டு வந்து விட்டாரு.
அது யாரு? உன் பேர்ல அவ்வளவு அக்கறை உள்ளவங்க.
நான் தான் பாட்டி.
நீதானப்பா? நல்லா இருக்கணும் தம்பி.
இது என்ன பெரிய விஷயம் பாட்டி, உன் பேரை தான் உசுரையே காப்பாத்துனாங்கிற.
என் பேர்னா உன் உசுர காப்பாத்துனா? என்ன சொல்ற தம்பி?
ஆமா பாட்டி, என்ன பிடிக்காத சில பேமானி பசங்க இருக்கிறாங்க. நான் சோக்கா சைக்கிள் ரிக்ஷால தூங்கிட்டு இருந்தேனா, அந்த நேரம் பார்த்து ஒரு பாம்பை கொண்டு வந்து விட்டானுங்க. சரியான நேரத்துல உன் பேரன் வந்து என்ன இந்நேரத்துக்கு எனக்கு சங்கே ஊதிருப்பானுங்க.
நீயா காப்பாத்துன? என் கண்ணு, என் ராசா.
யோ, உசுர காப்பாத்திருக்கான்னு சொல்ற, சும்மா சைக்கிள் ரிக்ஷால கொண்டு வந்து விடுறிய. ஒரு சொக்கா துணி வாங்கி அந்த பையனை கொடுத்தனா நீ ஒரு மனுஷனியா?
ஆமா, நான் மனுஷனா இல்லையான்னு நீ சொல்லி தெரிஞ்சுக்கணும். இப்ப என்னங்கிற?
ஆட டபுள் ஓகேயா?
ஓய், இந்தா வச்சுக்க.
எதுக்கு தம்பி இதெல்லாம்?
இருக்கு, அப்பா இல்லாத குழந்தை இல்ல. நீ கவலைப்படாத பாட்டி, இவன் நல்லா படிக்கிறதுக்கு நான் ஹெல்ப் பண்றேன். தினம் அவனை பள்ளிக்கூடத்துக்கு நான் கூட்டு போறேன், சரிதானா? அப்ப வர பாட்டி, வரேன்டா.
சொல்லிட்டு அப்படியே போயிடாத, அடிக்கடி வந்துட்டு போ.
ஆமா, இந்த வீட்டுல நீ என்ன பண்ணி நிக்கிற?
பாட்டி நானும் ஒரே வேலை, சாப்பாடு கூட தூக்குறது, தொழிலு தோஸ்து.
ஓ அப்படி, சரி. நான் ஒட்டுமா கைதேன்.
சரி.
இங்க வேண்டாம்.
ஏங்க, நம்பர் 7 ஏகாம்பரம் தெரு தானே? உங்களை தான் கேக்குறேன். 7 ஏகாம்பரம் தெரு தானே?
சும்மா இரும்மா. நானே சீட்டு சேராமல் தவியாய் தவித்துக் கொண்டிருக்கிறேன். 7 ஏழாம்பரம் தெருவாவது, 10 பீதாம்பரம் தெருவாவது. சென்று வா.
என்னங்க, இந்த வீட்டுல தானே திருச்சிற்றம்பலம் இருக்காரு?
ஏமா, இதெல்லாம் போஸ்ட் ஆபீஸ்ல கேட்டு வந்திருக்க கூடாது. இங்க வந்து உயிர் எடுக்கிறீங்க. நான் ராணியை வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம தவிக்கிறேன்.
யார் இது? திறந்த வீட்டுக்குள்ள நாய் நுழைஞ்ச மாதிரி கிடுகிடு நீ பாட்டுக்குள்ள வர? யார் நீ நாய்? மரியாதையா பேசு. முதல்ல நீ யாரு அது சொல்லு. எதுக்காக இங்க வந்த?
அண்ணி, அண்ணி.
என்ன, இவங்கதான் உங்க அண்ணியா?
ஆமா ராதா.
ஐயோ, எனக்கு தெரியாம போச்சே. அக்கா, நேத்துக்கு ஒருத்தர் வீட்டுல வந்து பித்தளை பாத்திரம் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டான். அதனால தான் அப்படி சொல்லிட்டேன். என்ன மன்னிச்சிருங்கக்கா, என்ன மன்னிச்சிருங்கக்கா, நான் தப்பு பண்ணிட்டேன். என்ன மன்னிச்சிருங்கக்கா, என்ன மன்னிச்சிருங்கக்கா. பரவாயில்லம்மா, தெரியாம தானே பண்ண. இது போற உங்க பாதங்களை என் கண்ணீரால கழுவினாதான் எனக்கு நிம்மதி கிடைக்கும். என்ன மனுஷன் ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்கக்கா, ஒரே ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்கக்கா. தம்பி, இதுதான் நீ சொன்ன பொண்ணா?
ஆமா அண்ணி, திருச்சிற்றம்பலம் மக ராதா.
ராதா, உங்க அக்கா சொல்றல்ல, அழாத, எந்திரிமா.
எந்திரமா. ராதா, ராஜா, அடுத்த முகூர்த்தத்திலே உங்களுக்கு கல்யாணம்.
என்னது, பொண்ணுக்கு அப்பா தமிழப்பாவா? அந்த ஆளுக்கு தமிழை தவிர வேற சொத்தே கிடையாதம்மா. சுத்த பாப்பராச்ச. உன் கொழுந்தனாருக்கு ஏமா இவ்வளவு சாதாரண இடத்துல பொண்ணு பார்த்த?
உங்களுக்கு தெரியாதுப்பா, என் பொண்ணானாலும் தங்கமான பொண்ணு. நான் பொண்ணு பார்க்க போயிருந்தேனா அப்படியே என் கால்ல விழுந்து நான் உங்களுக்கு அடிமைன்னு சொன்னாப்பா. வாழ்நாள் பூரா சம்பளம் இல்லாத வேலைக்காரியா வச்சுப்பேன்ல.
பாலே,
எதிர்த்து ஒரு வார்த்தை பேசுவாளா என்ன? நான் யார் மக?
அதான பார்த்தேன்.
பாக்கி வேடிக்கைய கல்யாணத்துல வந்து பாருங்கப்பா.
சீரும் சிறப்புமாக வாழ வேண்டும்.
அண்ணி, எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஏமா கொசு அடிக்கிற? அண்ணி கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்க.
இவ கால நாயே வேணும். இவள என்ன மாதிரி இந்த வீட்டுக்கு வந்த மருமக தானே. என்ன சொன்ன? சும்மா மிரட்டாத. என்ன விட நீ கொஞ்சம் சீனியர், அவ்வளவுதானே. இதுக்காக மரத்து மேல ஏறிக்கிட்டு குதிக்கணுமா? அப்போ என்ன குரங்குன்னு சொல்றியா? சொல்லித்தான் தெரியணுமாக்கும். என்னடி சொன்ன? கைய ஓங்குன கழுத்த திருகி போடுவேன்.
ராதா,
அட நீங்க வாங்க, உண்மையான பேர் உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கலாம் வாங்க.
என்னம்மா நீ என்னவோ சொன்ன, இவன் இப்படி சொல்லிட்டு போறா?
அவ வீட்டுக்கு வரட்டும்பா, அவளை ஆட்டுக்கல்ல போட்டு நல்லா அரைக்கல. என் பேர் சரசு இல்ல.
அப்பா, அரைக்கிறதுக்கு அவளுக்கு வேற ஐட்டம் கிடைச்சாச்சு. இனிமே எனக்கு விடுதலை. சரசு, அவங்க எல்லாம் வந்தாச்சு, ஆரத்தி தட்டோட வா.
அடி பாவி, புது புடவையில ஆர்த்திய குட்டிட்டடி. சாணிய கரைச்சு கொட்டிருப்பேன், ஆர்த்திய கரைச்சு கொட்டினானேன்னு சந்தோஷப்படு. என்னங்க, நான் இப்ப என் வீட்டுக்கு போறேன்.
ஏம்மா ஏம்மா, இதுக்கெல்லாம் கோபப்படாதம்மா. முதல்ல வலது கால் எடுத்து வச்சு வீட்டுக்குள்ள வாம்மா. புடவை என்ன பெரிய விஷயம், சொன்னா இவன் தோச்சு தரான். என்ன தோச்சு தர மாட்டேன்?
அதை விட வேற வேலை என்ன? ராதா, புடவை அவுத்து கூட.
இங்கேயே வா, உள்ள போ. வளையறான் போர்.
என்ன இழுப்ப வேண்டியிருக்குது?
என்னம்மா எப்படி சொல்ற? தம்பி கல்யாணம் ஆகி போச்சு, இதெல்லாம் நல்லபடியா நடக்கணும் இல்லையா?
ஏன் தள்ளி நிக்கிற? பக்கத்துல வா.
அதெல்லாம் அப்புறம் தான். முதல்ல நான் உங்ககிட்ட சில விஷயங்கள் பேசணும்.
ஓ, பேசலாமே.
குழந்தை சத்தம் இப்பவே கேட்காதே, இங்க வா. உனக்கு இங்கதான் இருக்குதா? புருஷன் பொஞ்சாதி புது தம்பதிகள் ஏதோ சந்தோஷமா பேசிட்டு இருப்பாங்க, அதை போய் ஒட்டு கேக்குறியே.
சும்மா இருங்க, அவளை பத்தி உங்களுக்கு தெரியாது. ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு என்ன இந்த வீட்டு விட்டு துரத்துறதுக்கு ஏதாவது சதி செஞ்சாள்னா அது என்ன நான் தெரிஞ்சுக்க வேண்டாமா?
என் மானம் போகுது.
என்ன இருக்கு போறதுக்கு, போங்க.
இப்ப சொல்லு.
ஏங்க, நீங்க ஏன் ஸ்கூட்டர் வாங்கல?
ஸ்கூட்டர் வாங்குற நிலைமையில என்ன இருக்க?
ஆபீஸ்ல ஒரு லோன் போட்டு ஸ்கூட்டர் வாங்கலாம்ல?
அதான் சைக்கிள் வச்சிருக்கேனே, போதாது?
சைக்கிள் உங்க கூட பின் சீட்ல உட்காந்துட்டு வந்தா ஜாலியாவா இருக்கும்?
அவ்வளவுதானே, ஸ்கூட்டர் வாங்கிரும்.
ஐயோ, அவ ஸ்கூட்டர் வாங்க போறாளாமே.
கட்டிக்கிட்டவன் பாடு திண்டாட்டம் தானே, அவன் எப்போதும் அடிமைதானே.
சிரிச்சா புருஷ சரண்டருதான், கண்ண அசைச்சா அவன் ஒரு கிரைண்டருதான். அவளுக்கு என்னனா என்று மட்டம் இல்லையே, மறுபடி மேல உயர்ந்திடுவேன்.
கவலைய விடு, நான் குதிரை வாங்குறேன், நீ வரலாமே ஊர்கோலமா ஜமாய்.
என் புருஷன் போல வேற யாரும் இல்லை இங்கே, நான் கேட்டதெல்லாம் வாங்கி தருவாரே. ஜான்சி ராணி போல நான் குதிரை மேல வருவேன், இந்த ஊருக்குள்ள ஊர்வலமாக. என் போல யாரு உன் கண்ணால பாரு, என் வாழ்க்கை ஜோறு இனி எனக்கு அது போரு. கடிவாளம் எந்த கையில் கட்டுப்பாடு இல்லையே. பொண்ணு நினைச்சா நினைச்சதை முடிச்சிடுவா, கண்ணை சிமிட்டி கற்பனையில் மிதக்க
குதிரை என்னம்மா நான் யானை தருவேன், நீ மகராணி போலாகலாம்.
மைசூர் ராணி போல மிக வண்ணமாக வந்தா இந்த உலகமே தலம் வைக்குமே. சக்கரத்தை பார்த்து மனம் வந்து கொஞ்சம் வெம்பி அவ வெட்கத்திலே தலை குனிவா. என்னோட போட்டி போட முடியாது பாட்டி, அவளோட டியூட்டி எதிரே கைரண்டு கட்டி நான் போடும் உத்தரவை கேட்க வேணும் வேலைக்காரி.
பொண்ணு நினைச்சா நினைச்சத முடிச்சிடுவா, கண்ண காட்டி காரியத்தை கெடுத்திடுவா. அவ ஸ்கூட்டர் வாங்கினா இவ குதிரை கேக்குறா, நான் தவிக்கிறேன் கடிவாள மாமா. எதை நான் வாங்குவேன் என் முதுகுல ஏறட்டுமே. பொண்ண பார்த்தோம் தாலியையும் கட்டி புட்டோண்டா, போன ஜென்மத்துல செஞ்ச பாவம் மாட்டிக்கிட்டோண்டா. நீ குதிரை அட நீ யானை, இந்த பாரத சுமக்கணுண்டா. அடே தீராதது இது மாறாதது தம்பி நம்மோட தலை விதிதா. ஐயோ.
என்னயா ஒண்ணுமே சொல்லாம சாப்பிட்டு இருக்க? இன்னொரு மீன் துண்டு போட்டா?
போதுக்கிறப்போம். சோறு நல்லா இருக்குன்னு 8 நாள் சோத்தை ஒரே நாள் தூண முடியுமா என்ன?
என் சமையல் அவ்வளவு நல்லா இருக்குதா?
மேல சொல்லட்டுமா, நான் இப்படி சாப்பாடு சாப்பிட்டதே இல்லை. இப்படி அன்பா ஆசையோட பக்கத்துல உக்காந்துக்கிட்டு எனக்கு யாரும் சோறு போட்டதே இல்லை.
உங்க அம்மா போட்டிருப்பாங்களே.
எங்க அம்மா முகமே நான் பார்த்ததே இல்லை. எங்க அப்பா யாருன்னு எனக்கு தெரியாது. சுருக்கமா சொல்ல போனா நான் ஒரு அனாதை.
இத்தனை நாள் உறவுக்காரங்க இல்லாம தனியா தான் வாழ்ந்துட்டு இருந்தியா?
உறவாவது சனமாவது குப்பத்துல இருக்கிறவங்க எல்லாம் என் உறவுதான். தினம் நான் சைக்கிள் ரிக்ஷால கூட்டு போறேன்னு குழந்தைங்க, அவங்க எல்லாம் என் குழந்தைங்க மாதிரி தான்.
முன்ன விட இப்பதான் உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. வயிறு நிறைய சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன் இன்னைக்கு, நீ போட்ட, நாளைக்கு நான் எங்க போறது?
ஏன் தினமும் நான் போட மாட்டேன்னா என்ன? என்னயா பாக்குற?
அப்படி ஒரு முடிவை நமக்குள்ள பண்ணிக்கலாங்கிறியா கைத?
சோமாரி பின்னதுக்கே அவனை வீட்டாண்ட கூப்பிட்டு விருந்து வச்சேன்.
ஏய் கைத, ஏய், உன்கிட்ட எனக்கு என்ன தெரியுமா ரொம்ப பிடிக்கும்? நீ என்ன சோமாரின்னு கூப்பிடுறியே, அதான் கைத.
நீ என்ன கைதேன்னு கூப்பிட்டாதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
காலங்காத்தால எழுந்து அண்ணன் பூச்சுக்கு பாலிஷ் போடுறது உங்க வேலையா?
உன் பூட்ஸ் இருந்தா கொடு, பாலிஷ் போட்டு தரேன்.
இந்த கிண்டல்லாம் இங்க வேண்டாம். உங்களுக்குன்னு சுய கௌரவம் தன்மானம் எதுவுமே கிடையாதா? அண்ணன் தம்பிக்குள்ள ஒத்துமை இருக்க வேண்டியதுதான். அதுக்காக அண்ணன் பூட்ஸுக்கு தம்பி தான் பாலிஷ் பண்ணுங்கிற அவசியம் இல்ல.
6 மாசம் முன்னாடி வரைக்கும் நீ சொன்னியே இந்த சுய கௌரவம் தன்மானம் எல்லாம் இருந்துச்சு. பொண்ண மாதிரி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்ட அப்புறம் இதுக்கெல்லாம் இடம் கொடுத்தா நீ நானும் டைவர்ஸ் பண்ணிக்க வேண்டியதான்.
ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் துவைக்கணும்.
என்னங்க தம்பி அழுக்கு சட்டை துவைக்கதான் இந்த பிறவு எடுத்தீங்களா?
இல்லையே, உன் அழுக்க தோச்சு போடவும் இந்த பிறவி உதவி இருக்குதே.
பொண்டாட்டு புடவை தோச்சு போடுறது நாகரீகம், தம்பி அழுக்கு சட்டை துவைக்கிறது அடிமைத்தனங்க.
அடேங்கப்பா, எவ்வளவு பெரிய தத்துவம். ஒண்ணு ஒண்ணு இல்லை, ஒண்ணு இல்லை. இப்ப என்னப்போ, என் தம்பி சட்டை சுத்தமா இருக்க கூடாது, அதானே உன் நல்ல எண்ணம். கவலைப்படாது, இதோ பார், பும் பும் ஷக்கலக்கா, இதோ பார் அழுக்கு சொக்கா. போதுமா
போதும்
தம்பி? உனக்கு இன்னைக்கு சோப்பு வாசனை இல்லடா, மண் வாசனை தான்.
அண்ணே அண்ணே,
என்னடா என் செல்ல தம்பி?
இத பாத்தியா உன் பூட்ஸ் எப்படி பாலிஷ் போட்டிருக்க பார்.
உரைக்காதே, உரைக்கவே உரைக்காதே. மயிலாப்பூர் கற்பகாம்பா, இவர் இப்படி மரக்கட்ட மாதிரி ஒரு பிறவி எடுத்திருக்காரே.
கற்பகாம்பாளா? நம்ம வீட்டுக்கு யாராவது புதுசா விருந்தாளி வந்திருக்காங்களா?
விருந்தாளி இல்ல அண்ணே, மேல இருக்காங்க. இப்பெல்லாம் டைரக்டா அங்கேயே முறையிட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓஹோ, you mean Lord Kapaleeswarar ஒய்ஃபா? சரி, நானும் அங்கேயே போறேன். தாயே கற்பகாம்பாள், தயவு செஞ்சு இந்த வீட்டுக்குள்ள இறங்கி வந்து இங்க இருக்கிற ரெண்டு மருமகள்களும் பொம்பளைங்க தாங்கிறத ஞாபகப்படுத்தி அவங்களுக்குள்ள சண்டை இல்லாம சமாதானமா போறதுக்கு ஒரு வழி சொல்லம்மா.
எதுக்கு எதுக்கு மயிலாப்பூர் கற்பகாம்பாள் வரணும்? எனக்கே வழி தெரியும், சொல்றேன். தனி கொடுத்தன போயிடுவோம். அடைய வளைச்சான் தெருவுல, அடைய வளைச்சான் தெருவுல 750 ரூபாய்க்கு ஒரு வீடு இருக்குது.
எதை வளைச்சான்?
இன்னைக்கே பார்த்து ஒரு அட்வான்ஸ் கொடுத்துட்டு வாங்க.
நமக்கு பூர்வீகமான இந்த பழைய வீடை என்னமா பண்ணலாம்?
பிளாட் கட்ட மொத்தமா வித்துடுங்க. இந்தாங்க
போடு.
என்னங்க
நாம மட்டும் இழிச்சு வாங்களா? முண்டக்கன்னியம்மன் கோயில் தெருவுல 850 ரூபாய்க்கு ஒரு வீடு இருக்கு. இன்னைக்கே போய் அட்வான்ஸ் கொடுங்க. இந்தாங்க, நீங்க அடைய வளைச்சான் தெருவுக்கு போக போறீங்களா இல்லையா? இந்தாங்க, முண்டக்கன்னியம்மன் கோயில் தெருவுக்கு நீங்க போக போறீங்களா இல்லையா?
அண்ணா, இவங்க சொல்ற வீட்டுக்கு நம்ம போல நம்மள நடு தெருவு கொண்டாந்துருவாங்க. இப்போதைக்கு நம்ம பிரிஞ்சிருக்கிறது நல்லது என்ன?
அப்படி வாங்க வழிக்கு. அப்பா, இப்பவாது புத்தி வந்ததே.
டே ராஜா, இங்க வாடா.
என்னண்ண
முண்டகண்ணியம்மன் கோயில் தெருவுக்கு போகணும்னு சொல்லுவியா?
அடைய வளைஞ்சான் தெருவுக்கு போவேன்னு சொல்லுவேன்.
என்னையே அடிச்சிட்டியா நீ?
ஐயோ வேண்டாங்க, வேண்டாங்க, விட்டுடுங்க.
கையை நீட்டா நீ என்ன செய்யற? போயிட்டாங்க. ஏண்டப்பா அடி பலமா விழுந்துச்சா?
இல்லண்ணே.
எனக்கு பலமா விழுந்துச்சுடா.
ஐயோ சாரிண்ணே, நீங்க திடீர்னு அதிர்ச்சி வைத்தியம் கொடுக்குறீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டேன்.
ச்சே, பொண்டாட்டிகள் அடக்க வழி தெரியாம ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிறோமே. ஏண்டா நமக்கு வெக்கமா இல்ல?
இல்லையே, சின்ன வயசுல அப்பா அம்மா போயிட்டதுனால இந்த வீட்டுல தட்டி கேட்க ஆள் இல்லண்ணே.
கரெக்டா? மாமியார் ஒருத்தி இருந்து நாலு குட்டு குட்டி இருந்தா இப்படி எல்லாம் நடக்குமா?